محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 துல்ஹஜ் மாதம் 29ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் பின் ஹுமைத் அவர்கள் அல் வசியத்து பித்தக்வா ஹைருல் வசாயா, உபதேசங்களில் சிறந்தது தக்வா எனும் உபதேசமாகும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, தெளிவான வார்த்தையை சொல்லுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஒரு மகத்தான ஒரு அழகான உபதேசத்தை உபதேசம் செய்திருக்கிறான். சுருக்கமாகவும் விளக்கமாகவும் அந்த உபதேசத்தை உங்களுக்கு எத்தி வைக்க செய்திருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது வலில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களிலும் பூமியில் உள்ளவைகள் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது. வலகத் வஸைன அல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிக்கும் வ இய்யாக்கும், உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் மீதும் உங்கள் மீதும் நாம் உபதேசம் செய்திருக்கிறோம். அனித்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உங்களுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் நாம் உபதேசம் செய்திருக்கிறோம். வஇன் தக்ஃபுரு, நீங்கள் நிராகரித்து விட்டால் ஃபஇன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகள் அல்லாஹுக்கே சொந்தமானது. வகான அல்லாஹு கனியன் ஹமீதா, அவன் எந்த தேவையற்றவனாகவும் இருக்கிறான், அவன்தான் புகழுக்குரியவனாக இருக்கிறான். அதே போன்று அந்த தொடர் வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகள் அல்லாஹுக்கே உரியது. வகஃபா பில்லாஹி வகீலா, எல்லா காரியங்களையும் பொறுப்பு கொடுப்பதில் போதுமானவனாக அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் அவன் நாடினால் உங்களை இல்லாமல் ஆக்கி மனிதர்களே உங்களை அழித்துவிட்டு இன்னும் ஒரு கூட்டத்தினரை கொண்டு வருவான். வகான அல்லாஹு அலா தாலிக கதீரா, அதற்கு அவன் பேராற்றல் உடையவனாக சக்தி உள்ளவனாக இருக்கின்றான். தொடராக அல் குர்ஆன் கூறுகிறது, மன் கான யுரீது சவாபத் துன்யா, இந்த உலகத்துடைய அதாவது சவாபை கூலியை யார் எதிர்பார்க்கிறார்களோ, ஃபஇந்தல்லாஹி துன்யா வல் ஆஹிரா, உலகத்துடையவும் மறுமையுடையவும் கூலி சவாப் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. வகான அல்லாஹு சமீஅன் பஸீரா, அவன் கேட்கக்கூடியவனாக பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல் குர்ஆன் சூரா அன்-நிசா 131வது வசனம் முதல் 134வது வசனம் வரை இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், யார் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசியத்தை உபதேசத்தை பார்க்க வேண்டும் என நாடுகிறார்களோ அவர்கள்தான் அந்த நபிதான் முத்திரையாக முடிவுரையாக கடைசியாக வந்தவர்கள். அவருடைய வசியத்தை பார்க்க வேண்டும் என்றால், அவருடைய உபதேசத்தை பார்க்க வேண்டும் என்றால் கீழ் வரக்கூடிய சூரத்துல் அன்ஆம் 151வது வசனம் முதல் 153வது வசனம், இந்த வசனத்தை பார்க்கட்டும் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அந்த குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், குல், நபியை சொல்லுங்கள், தஆலவ், இங்கே வாருங்கள், அத்லு மா ஹர்ரம ரப்புக்கும் அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தடுத்தவைகளை நான் ஓதி காண்பிக்கின்றேன் என்று அவர்களை அழைக்குமாறு அல்லாஹ் கூறுகிறான். அல்லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹுக்கு எதையும் இணை வைத்து விட வேண்டாம். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர் இருவருடனும் அழகான முறையிலே நடந்து கொள்ளுங்கள். வலா தக்துலு அவுலாதகும் மின் இம்லாக், நீங்கள் வறுமைக்காக உங்களது குழந்தைகளை கொலை செய்து விட வேண்டாம். நஹ்னு நர்சுகுக்கும் வ ஈயாஹும், உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ், மானக்கேடானவைகளின் பக்கம் நெருங்கி விடாதீர்கள். மா ஸஹர மின்ஹா வமா பத்தன், அது வெளிப்படையான மறைமுகமான எதுவாக இருந்தாலும் மானக்கேடான விடயத்தின் பக்கம் நெருங்கி விட வேண்டாம். வலா தக்துலு நஃப்ஸ அல்லதி ஹர்ரம அல்லாஹு இல்லா பில் ஹக், உரிமையின்றி ஒரு உயிரை கொலை செய்வதை நீங்கள் ஆத்மாவை கொலை செய்து விட வேண்டாம், உரிமையின்றி கொலை செய்து விட வேண்டாம். ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ, இது இவ்வாறுதான் உங்களுக்கு அல்லாஹ் வசியத் செய்திருக்கிறான், உபதேசம் செய்திருக்கிறான், இதனூடாக நீங்கள் புத்தி உடையவர்களாக மாறலாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே தொடர் வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், அனாதைகளின் சொத்தை நீங்கள் நெருங்க வேண்டாம், அது எதற்கென உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதோ அந்த அழகான முறையை தவிர வேறு தவறான முறையிலே நீங்கள் நெருங்கிவிட வேண்டாம். அந்த குழந்தை அதாவது பிராயமடையும் வரைக்கும் அந்த அனாதையுடைய சொத்தை எது உங்களுக்கு அழகான முறையில் எடுக்க வேண்டும் என உரிமை இருக்கிறதோ அதனை தவிர வேறு வழிகளிலே அதனை அபகரித்துக் கொள்வதற்கு நெருங்க வேண்டாம். அதே போன்று அளவு நிறுவைகளிலே நீங்கள் முழுமையாக நீதமாக நடந்து கொள்ளுங்கள், முழுமையாக நிறைவேற்றுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
யாருக்கும் முடியாத கஷ்டமான ஒன்றை சுமத்தாட்டவில்லை, கடமையாக்கவில்லை. அதே போன்று அல் குர்ஆன் தொடராக கூறுகிறது, நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை கூறினால், ஏதாவது ஒன்றை சொன்னால் அதிலே நீதமாக நடந்து கொள்ளுங்கள், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். வலவு கானதா குர்பா, அவர்கள் உங்களுடைய உறவினர்களாக நெருங்கியவர்களாக இருந்தாலும் கூட நீங்கள் நேசமாக நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று அல்லாஹுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். இதுதான் உங்களுக்கு அல்லாஹ் செய்த உபதேசமாக இருக்கிறது. இதனூடாக நீங்கள் நல்லுணர்ச்சி பெறுவீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மேலும் வஅன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா, இதுதான் எனது நேரான வழியாக இருக்கிறது. ஃபத்தபிஊ, அந்த நேரான வழியை பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல், மற்ற ஏனைய வழிகளை பின்பற்ற வேண்டாம். அவ்வாறு நேரான வழியை விட்டுவிட்டு ஏனைய வழிகளை பின்பற்றுவீர்கள் என்றால் நீங்கள் நேர் வழியை விட்டு பிரிந்து விடுவீர்கள். இவ்வாறு அல்லாஹ் உங்களுக்கு உபதேசம் செய்திருக்கிறான், அதை பின்பற்றி நடந்தால் இதனூடாக நீங்கள் இறையச்சமுடையவர்களாக மாறலாம் என தக்குவாவை இங்கே கோடிட்டு காட்டுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, தொடராக அல்லாஹ் கூறுகிறான், வத்தகூனி யா உலில் அல்பாப், நல்லறிவுடையோரே என்னை பயப்படுங்கள் என்று அல்லாஹ் அறைகூவல் விடுக்கிறான். வஉலுல் அல்பாப், புத்தியுடையவர்கள், சிந்தனையுடையவர்கள் யார் என்றால் அவர்தான் வானத்துக்கு சொந்தக்காரனான அல்லாஹுடைய வசியத்தை எடுத்துக் கொண்டவர்கள். நபிமார்கள் அதனை எத்தி வைத்தார்கள், அதனை எடுத்துக் கொண்டவர்கள் தான் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, யஹ்யா இப்னு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பள்ளியிலே உபதேசம் செய்கின்ற போது, பிரசங்கம் செய்கின்ற போது மக்கள் எல்லாம் அங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே யஹ்யா இப்னு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அந்த சமூகத்தை பார்த்து உபதேசிக்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு நான் 5 விடயங்களை ஏவி இருக்கிறான், அதனை நான் அமல் செய்கிறேன், செயல்படுத்துகிறேன், உங்களுக்கும் அதனை நான் ஏவுகிறேன், உங்களது வாழ்விலே எடுத்து நடவுங்கள் என்று கூறிவிட்டு கூறுகிறார்கள். அதில் முதலாவதுதான், அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எதையும் நீங்கள் இணை வைத்து விட வேண்டாம். இதற்கு இணை வைக்கக்கூடிய அல்லாஹுவை வணங்க வேண்டும், இணை வைத்து விடக் கூடாது. அந்த இணை வைத்தவனுக்கு உதாரணமாக கூறுகிறார்கள். எவ்வாறென்றால், ஒரு எஜமான் இருக்கிறான், அவனிடத்திலே ஒரு அடிமை இருக்கிறான். அந்த அடிமைக்கு தேவையான எல்லா விதமான விடயங்களையும் அவனுக்கு கொடுத்துவிட்டு, நீ வேலை செய்து எனக்காக இதனை நிறைவேற்றுவாயா என்று சொல்லக்கூடிய மனிதனை உதாரணமாக கூறினார்கள். அந்த அடிமை எஜமானிடத்திலே வேலை செய்யக்கூடிய மனிதன் எல்லாவற்றையும் எஜமானிடத்திலே எடுத்துக்கொண்டு வேலைகளை செய்து அதனை பிறருக்கு நிறைவேற்றினால் எவ்வாறு இருக்குமோ அதே போன்றுதான் அல்லாஹ் அனைத்தையும் கொடுத்திருக்க அனைத்தையும் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நிறைவேற்றினால் அதுதான் இணை வைத்தல் என்பதை உதாரணமாக கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு ஒரு எஜமான் அடிமை செய்யக்கூடிய இந்த வேலையை எவ்வாறு பொருந்திக் கொள்ள மாட்டானோ, அதனை விட படைத்தவனான அல்லாஹ் அவனுக்கு இணை வைப்பதை ஒருபோதும் பொருந்து கொள்ள மாட்டான் என்பதை உதாரணமாக கூறினார்கள். இரண்டாவதாக கூறினார்கள், அல்லாஹ் உங்களுக்கு தொழுகையை ஏவி இருக்கின்றான், எனவே தொழுகையை நிறைவேற்றுங்கள், அதிலே பராமுகமாக அங்கும் இங்கும் திரும்பி பார்த்து இருக்க வேண்டாம். மூன்றாவதாக கூறினார்கள், நோன்பை உங்களுக்கு நான் கட்டளையிடுகிறேன். நிச்சயமாக நோன்பு என்பது எவ்வாறு என்றால், ஒரு மனிதரிடத்திலே ஒரு கஸ்தூரி அடங்கிய மூட்டை இருக்கிறது. அந்த கஸ்தூரியுடைய அந்த நறுமணத்தை பார்த்து அனைவரும் ஆச்சரியமடைவார்கள், அபூர்வமடைவார்கள், புதினமடைவார்கள். அதனுடைய நறுமணமும் அதனுடைய வாடையை பார்த்து புதினப்படுவார்கள். இதே போன்றுதான் ஒரு நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியின் வாடையை விட மிகவும் நறுமணமிக்கது என்பதாக உதாரணம் கூறினார்கள். நான்காவதாக சதகாவை, தர்மத்தை உங்களுக்கு நான் கட்டளையிடுகிறேன். இது எவ்வாறென்றால், ஒரு மனிதன், அதாவது ஒரு மனிதனை எதிரிகள் கைதியாக பிடித்து அவனை கொலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வருகின்ற போது அந்த நேரத்திலே அந்த மனிதன் கூறுகிறான், நான் அனைத்தையும் உங்களுக்காக தானம் செய்கிறேன், தியாகம் செய்கிறேன், என்னை விட்டுவிடுங்கள் என்று சொல்வதை போன்றுதான் தர்மம் செய்வது என்று அவர்கள் உதாரணப்படுத்தினார்கள். ஐந்தாவதாக அல்லாஹ்வை நினைவு கூறுமாறு உங்களுக்கு கட்டளையிடுகிறேன். இது எவ்வாறென்றால், ஒரு மனிதனை எதிரிகள் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மனிதன் வேண்டப்பட்டவனாக இருக்கிறான், தேடலுக்குட்பட்டவனாக இருக்கிறான். இந்த நேரத்திலே அந்த மனிதன் ஓரிடத்தில் சென்று ஒரு பாதுகாப்பான இடத்திலே ஒதுங்கி பாதுகாப்பை பெற்றுக் கொள்வானே, இதனை போன்றுதான் ஒரு அடியான் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த திக்ர் அவனுக்கு ஒரு பாதுகாப்பரணாக இருக்கும் என்று உதாரணம் கூறினார்கள். இந்த திக்ரின் மூலமாகத்தான், அல்லாஹ்வை ஞாபகமூட்டுவதன் மூலமாகத்தான் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடிய வழியாக இருக்கின்றது என்பதை அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறும்போது கூறினார்கள், வஅன ஆமுருக்கும் பிஹம்சின், உங்களுக்கு நான் 5 விடயத்தை கட்டளையிடுகிறேன். அல்லாஹ் எனக்கு அதனை கட்டளையிட்டான், அதனை செயல்படுத்துமாறு கூறினான் என்று கூறிவிட்டு கூறினார்கள். அல்லாஹுடைய கட்டளை நபியுடைய போதனை வரும்போது அதனை செவிசாய்க்க வேண்டும், அதற்கு வழிபட வேண்டும், அறப்போரிலே ஈடுபட வேண்டும், ஹிஜ்ரத் செய்ய வேண்டும், ஒற்றுமையாக ஜமாஅத்துடன் இருக்க வேண்டும் என்ற இந்த 5 விடயங்களையும் உபதேசம் செய்கிறார்கள். எவர் இந்த சமூக ஒற்றுமையை, இந்த ஜமாஅத்தை விட்டும் ஒரு சான் அளவேனும் பிரிந்து வாழ்கிறார்களோ அவர் இஸ்லாத்தை விட்டும் தூரமானவராக கருதப்படுவார். எப்போது அதனை விட்டு தௌபா செய்து மீண்டு வருவாரோ அதுவரைக்கும் இஸ்லாத்தை விட்டு வெளிப்பட்டவராகத்தான் காணப்படுவார். யார் ஜாஹிலியா கால வாதாட்டங்களை வாதுகிறார்களோ அவர்கள் நரகத்துக்குத்தான் செல்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு கூறிய போது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அந்த ஜாஹிலியா கால அந்த விடயங்களை வாதிடக்கூடிய மனிதன் நோன்பு நோற்றாலும் தொழுதாலுமா என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், வஇன் ஸல்லா வஸாம. ஜாஹிலியா கால விடயங்களை அந்த வாதிடக்கூடியவர்கள், ஜமாஅவை விட்டு பிரிந்து வாழக்கூடியவர்கள் தொழுகையை நிறைவேற்றினாலும் நோன்பு நோற்றாலும் அவர்கள் அதனை விட்டு விட்டு வரும் வரை அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியிலே தான் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு விளங்கப்படுத்தினார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு உபதேசம் செய்கின்ற போது அவர்கள் கூறினார்கள், மகனை பார்த்து, நிச்சயமாக நான் உனக்கு ஒரு உபதேசம் செய்கிறேன், வசியத்து செய்கிறேன், அதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. இரண்டு விடயங்களை உனக்கு நான் கட்டளையிடுகிறேன், ஏவுகிறேன், இரண்டு விடயங்களை தவிர்ந்து கொள்ளுமாறு உன்னை தடுக்கிறேன் என்று இரண்டு விடயங்களை ஏவலாகவும் இரண்டு விடயங்களை தடைகளாகவும் கூறுகிறார்கள். அந்த இரண்டு விடயத்தில் முதலாவதுதான் இந்த இரண்டு விடயங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நன்மாராயம் கூறுவான். படைப்பினங்களுடைய அது சாந்தமான சாதுவான விடயமாக இருக்கிறது. இதன் மூலமாக அல்லாஹ்வை நெருங்கலாம் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். அதில் முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை உனக்கு நான் உபதேசம் செய்கிறேன். அதாவது இந்த வானங்கள் பூமிகளை ஒரு வட்டத்தில் எடுத்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை இன்னும் ஒரு தராசிலே வானம் பூமியை ஒரு தராசிலும் மறுபுறத்தில் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை வைத்தால் அது கனத்துவிடும், கனதியாக ஆகிவிடும் என்று இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை பற்றி பிடிக்குமாறு உபதேசம் செய்தார்கள். இரண்டாவதாக வஊசீக பிசுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற வார்த்தையை, கலிமாவை நான் உனக்கு உபதேசம் செய்கிறேன் என்று கூறினார்கள். இவ்விரண்டும் படைப்பினங்களுடைய தொழுகை பிரார்த்தனையாக இருக்கிறது. இதனூடாக படைப்பினங்கள் உணவளிக்கப்படுகிறார்கள் என்று அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, ஒவ்வொரு வஸ்துக்களும் அல்லாஹ்வை துதிக்கின்றன, அல்லாஹ்வை புகழுகின்றன. ஆனால் அந்த படைப்பினங்களுடைய துதி பாடல்களை, அவர்களுடைய அந்த தஸ்பீகைகளை நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். அல்லாஹ் நுட்பமானவனாகவும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த மகனுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏவிய விடயங்கள் தான் லா இலாஹ இல்லல்லாஹ், இரண்டாவது சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. தடுத்த இரண்டு விடயங்கள் எதுவென்றால், இது மனிதர்களுடைய சீர்திருத்தத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும், இதனை நீ தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். இணை வைத்தலும் பெருமை அடித்தலும் இவ்விரண்டையும் தவிர்ந்து கொள் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான உபதேசங்களை எல்லாம் வாழ்விலே நாம் எடுத்து நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இன் தத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து தக்வா செய்து வாழ்வீர்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எது நேரான வழி எது தவறான வழி என்பதை உங்களுக்கு தெளிவான வழிமுறையை பிரித்தறிவிப்பான் என்று அல் குர்ஆன் கூறிவிட்டு கூறுகிறது. தொடராக தக்வா உடையவர்களுக்கு அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், உங்களுடைய குறைகளுக்கு குற்றப்பரிகாரமாக மாற்றுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்புக்கும் மகத்தான சிறப்புகளுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்துக்கு பின்னால் நோன்புலே சிறப்பான நோன்பு எதுவென்றால் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லப்படக்கூடிய முஹர்ரம் மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்திலே, முஹர்ரம் மாதத்திலே 10வது நாள் நோன்பு நோட்பது சுன்னத்தாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இந்த நாளிலேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை விசுவாசித்தவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான். ஃபிர்அவுனையும் ஃபிர்அவுனுடைய கூட்டத்தையும் அழித்தான். இதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த யூதர்களை பார்த்து கூறினார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கௌரவப்படுத்துவதற்கு மகிமைப்படுத்துவதற்கு யகூதிகளை விட யூதர்களை விட நான் தான் உரித்துடையவர்கள் என்று அதற்காக நோன்பு நோற்றார்கள். சஹாபாக்களையும் நோன்பு நோக்குமாறு ஆர்வமூட்டினார்கள். மேலும் கூறினார்கள், அஹ்தசிபு அலல்லாஹ், அதாவது இந்த நோன்புக்கான கூலியை பற்றி கூறும்போது கூறினார்கள், ஐ யுகஃபிர ஸனதல்லதி கப்லஹு, கடந்து சென்ற வருடத்தின் பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அந்த ஆஷூரா நோன்பு அமையும் என்று நபி அவர்கள் சிறப்பித்து கூறிவிட்டு கூறினார்கள். அடுத்த வருடம் இருந்தால் நான் 9வது நாளையும் நோன்பு நோட்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த நோன்பை நோட்பதற்கு நபி அவர்களுக்கு கிடைக்கவில்லை, அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். எனவே ஆஷூரா முஹர்ரம் மாதம் 10வது நாளும் 9வது நாளும் நோன்பு நோட்பது சுன்னத்தான விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் நபியை பற்றி கூறும்போது சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன், அகிலத்தார் அனைத்திலும் நூஹ் மீது சலாம் உண்டாவதாக. அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறும்போது சலாமுன் அலா மூசா வ ஹாரூன், மூசா ஹாரூன் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று கூறுகின்றான். அதே போன்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறும்போது வசலாமுன் அலைஹி, அந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர் பிறந்த நாளிலும் அவர் மரணிக்கக்கூடிய நாளிலும் மீண்டும் திருப்பி எழுப்பப்படும் நாளிலும் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயிரை அல்லாஹ் கொடுத்து அவருடைய வார்த்தைகளை அந்த பேச வைத்த வரலாறை பற்றி கூறிவிட்டு அவர்கள் தாயுடைய மடியிலே இருக்கிறார்கள், சிறு குழந்தையாக இருக்கும் போதும் அல்லாஹ் பேச வைத்தான்.
அவரை பற்றி கூறும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அதாவது அல் குர்ஆன் கூறுகிறது, வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூது வ யௌம உப்அஸு ஹய்யா. நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் திருப்பி உயிருடன் எழுப்பப்படும் நாளிலும் என் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வல்லவன் அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது அவனுடைய உயர்ந்த நிலையை வைத்து வானவர்களும் சலவாத்து கூறுவதை பற்றியும் இறை விசுவாசிகள் சலவாத்து கூறுவதை பற்றியும் அல் குர்ஆன் கூறிவிட்டு அதனை கட்டளையாக, அது ஒரு கடமையாக ஆக்குகிறது. அதனை சிறப்பித்து அழகாக்கி கூறியிருப்பதை காணலாம். நிச்சயமாக அல்லாஹும் வானவர்களும் நபியின் மீது சலவாத்து கூறுகிறார்கள். இறை விசுவாசிகளே, நீங்களும் அந்த நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே தக்வா என்பது உபதேசங்களில் மிகவும் சிறந்த உபதேசமாக இருக்கிறது. இந்த தக்வா என்பதை, இறையச்சத்தை, அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய இந்த பண்பை எல்லா நேரத்திலும் எல்லா விடயங்களிலும் எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.